ரொம்ப ரொம்ப ஈஸியானதுங்க, யார் வேணால் செய்யலாங்க. பாருங்கள், அதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் ஓமம் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 1/4 கப்புக்கு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 1 கப்பு பெரிய கிண்ணம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கிண்ணத்தில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், கடலை மாவு எடுத்திருக்கிறேன். இது ஒரு கப்புனால அது 1/4 கப்பு அரிசி மாவு போதும். அதுக்கப்புறம் மஞ்சள் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் விட்டுறலாம். இது மஞ்சத்தூள் இல்லைங்களா, இது பெருங்காயம், இது தேவையான அளவு உப்பு. இது என்ன பண்ணணும், இந்த ஓமத்தை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றாமல் முதல்ல மிக்சியில் அரைச்சிட்டு திரும்பி ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதை நல்லா வடிகட்டி அந்த தண்ணியை வச்சுக்கணும். இதெல்லாம் போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் அந்த ஓம தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். இருங்க காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ கடலை மாவை இதில் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சரிசி மாவையும் இதில் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு கொடுத்துக்கலாம். பத்தலைன்னா நீங்கள் உங்களுக்கு அதிகமாக தேவை இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. வாயில் போட்டு பார்த்துட்டே செய்யுங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் நான் கொடுத்துருக்கேன், அதையும் இதில் கொடுத்துக்கலாம். மஞ்சள் நான் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சமாக மஞ்சள் கொடுத்துக்கலாம். ஏன்னா கலருக்கோசரம் தான், மஞ்சள் போட்டால் கலராக இருக்கும், அதுக்கோசரம். அதுக்கப்புறம் வெண்ணெய் இல்லைங்களா, வெண்ணெய் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா இதில் கலந்து விட்டுருங்க. எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி பிடிச்சா எல்லா மாவுக்கும் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். வெண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஓமத்தை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தோன்னே அந்த தண்ணி ஊற்றும் போது காமி பாருங்கள், அரைச்சது இவ்வளோ வந்திருக்கு தண்ணி. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இதில் விட்டு நம்ம என்ன பண்ணணும், பிசைஞ்சிக்கலாம். மாவை ஒரே தடியாக விடக்கூடாது, ஏன்னா வந்து கட்டிப்பட்டுடும் இல்லைங்களா. ஒரு இடத்துல பண்ண இல்லைன்னா இலக்கம் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து எவ்வளோ வேணுமோ ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் நான். இந்த ஓம வாட்டர் எல்லா வாட்டரையும் கொடுத்துட்டேன். அப்போ கூட இந்த மாதிரி இறுக்கமாக இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஓம்பொடி வந்து பண்ணுறப்ப நம்ம வந்து முறுக்கு புளியில் புளியும் போது கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தளர ஊற்றிக்கலாம், தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தளர கொஞ்சம் பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும், கொஞ்சம் லூஸாக இருக்கணும். ஏன்னா வந்து புளியும் போது அது ஈஸியாக வந்து இறங்கும். இல்லைன்னா கெட்டியாக இருந்ததுன்னா நமக்கு ஹார்டாக தெரியும். முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து கடாயை வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சோன்னே சுடுறப்ப காமி. சோமாப்சா புளியறதுக்கு இந்த அச்சு தான் எடுத்துக்கணும். இந்த அச்சு எடுத்துகிட்டு ஸ்டீலில் இருந்தால் கூட நம்ம அந்த முறுக்கு புளியில் கூட புழிஞ்சிக்கலாம். அதுவும் இருக்குது என்கிட்ட. நான் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இதை எடுத்துக்கிட்டு இதில் ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கட்டையிலையும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இடுறப்ப காமிங்க. கடாயை வச்சுட்டேன்.
எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து காஞ்சிடுச்சான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து சீக்கிரமே வந்து வெந்து திருப்பி போட்டுடணும். அதனால் வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க, மெதுவாகவே எரியட்டும். ஆனால் சீக்கிரம் முடிஞ்சிடும். அது ஒவ்வொரு இடம் அப்படியே ஒரே ஒன்றா சுற்றி ஒரே தடவையில் புளியணும். 2-3 தடவை புளியக்கூடாது. ஒரு தடவை புளிஞ்சிட்டு எடுத்துடணும். காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? ஒரு தடவை தான் நான் புளிஞ்சு விட்டுருக்கேன். மேலே மேலே புளியாதீங்க. அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும். அது வெந்தோடனே பார்த்தாவே தெரியும் நமக்கு. அந்த சல்லுன்னு அந்த சவுண்டு வருது பார்த்திங்களா, இதெல்லாம் அடங்கி போயிடும். அடங்கி போயிடுச்சுனாவே பொங்குறதெல்லாம் அடங்கி போனாவே உங்களுக்கு வர்றது தெரியும், வெந்து போயிடுச்சுன்னு தெரியும். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இவ்வளோதாங்க. ஜல்லிக்கரண்டி இருந்தால் கூட பரவாயில்ல, அதுலேயும் திருப்பி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் சிம்லேயே இருக்கட்டும். இது சீக்கிரம் வெந்துடுங்க. இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். பாருங்க, கருவேப்பிலை எடுத்துட்டு கொஞ்சம் ஓம் படி செஞ்சு முடித்தாச்சு. இப்போ கருவேப்பிலையும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பார்த்திங்கன்னா எவ்வளோ